அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வணக்கங்கள். தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே. தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே. ஆடி வரோம் கரகம் வச்சு உன்ன வாழ்த்தியே, பாடி வரோம் களிப்புடனே உன்ன வணங்கியே. நீ பெத்த மக்க ஆடி வரோம் உன்ன வணங்கியே, நீ பெத்த மக்க ஆடி வரோம் உன்ன வணங்கியே. தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே. தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே. பாடுபட்டு உழைச்ச மக்க பாசத்தோடு வாழ்கிற பண்பாட வளர்த்த இந்த தமிழ் மண்ணுல. பாடுபட்டு உழைச்ச மக்க பாசத்தோடு வாழ்கிற பண்பாடு வளர்த்த இந்த தமிழ் மண்ணுல. பிள்ளைகளின் எதிர்காலம் ஒளி வீசிட, எங்க பிள்ளைகளின் எதிர்காலம் ஒளி வீசிட, உசுரத்தானே கொடுத்திருக்கு தமிழே தாயே, புது உசுரத்தானே கொடுத்திருக்கு தமிழே தாயே. உசுரத்தானே கொடுத்திருக்கு தமிழே தாயே, புது உசுரத்தானே கொடுத்திருக்கு தமிழே தாயே. தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே. தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.